எங்களை பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு அதிசயங்களை செய்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் சோர்ந்து போன நேரத்திலலாம் எங்களை தூக்கி எடுத்தீங்களே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நான்காவது மாதத்தில் எங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை நீர் தரப்போவதற்காக ஸ்தோத்திரம். ஒரு புதிய மகிமை நீர் எங்களுக்கு தரப்போவதற்காக ஸ்தோத்திரம். ஒரு புதிய வல்லமை எங்களுக்கு தரப்போவதற்காக ஸ்தோத்திரம். ஒரு புதிய ஜெப ஆவியை எங்களுக்குள் நீர் தரப்போவதற்காக ஸ்தோத்திரம். புதிய கிருபை நீர் தரப்போவதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கடந்த மாதங்கள் கர்த்தாவே, ஆண்டவரே, கர்த்தாவே, கடந்து போனதப்பா. ஒரு புதிய மாதத்துக்குள்ளாக நாங்கள் பிரவேசித்திருக்கிறோம். காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது சொல்லி வேதம் சொல்லுகிறதப்பா. அதிகாலை வேளையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டிடுவான் என்று சொன்னீங்கள் ஆண்டவரே. இந்த காலை வேளையில் வந்திருக்கிற எங்களை ஒரு விசை கண்ணோக்கி பார்க்கும்படிக்காய் ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி சொல்ல ஆயிரம் நாவுகள் போதாது ஆண்டவரே. உமக்கு நன்றி சொல்ல ஆயிரம் நாவுகள் போதாது ஆண்டவரே. ஆனாலும் இந்த நாளிலே உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, உமக்கு நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. புது வாழ்வு தந்தீரே நன்றி ராஜா, புது வாழ்வு தந்தீரே நன்றி ராஜா, புது பெலன் தந்தீரே நன்றி ராஜா, புது பெலன் தந்தீரே நன்றி ராஜா, நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம், நாவாலே துதிக்கிறோம் நாதா. கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா, உமக்கு நன்றி அப்பா. காத்தீரே நன்றி ராஜா, ஒரு புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா, ஒரு புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா, நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. ஆபத்திலே காத்தீரே நன்றி ராஜா. ஆபத்திலே காத்தீரே நன்றி ராஜா. அதிசயம் செய்தீரே நன்றி ராஜா. ஒரு அதிசயம் செய்தீரே நன்றி ராஜா. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. Praise the Lord. அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர், நீர் எங்களுக்கு பாராட்டின கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தயவிற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சங்கீதங்கள் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஆறாம் வசனத்தை நம்ம வாசிப்போம். கர்த்தர் நல்லவர். சங்கீதம் இருபத்தி மூன்று ஆறு. ஒரு சில சங்கீதங்கள் நம்மை ரொம்ப எல்லாருக்கும் பிடித்ததான சங்கீதம் மாத்திரமல்ல, முக்கியமான சங்கீதம் என்று சொல்லி ஒரு சில சங்கீதங்கள் இருக்கிறது. குறிப்பாக தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம், முப்பத்தி நான்காம் சங்கீதம், ஐம்பத்தி ஓராம் சங்கீதம்.
என் ஜீ-
அதிலே முக்கிய மிக முக்கியமான சங்கீதம் இருபத்தி மூன்றாவது சங்கீதம்.
என் ஜீவனுள்ள நாளெல்லாம்
என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.
நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.
நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். சங்கீதக்காரனாகிய தாவீதின் சங்கீதமாக இது இருக்கிறது. இந்த இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தில் என்ன ஒரு ஒரு அருமையான காரியம் என்று சொன்னால், ஆண்டவராகிய தேவனை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு மேய்ப்பராகவும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொன்னார், நானே நல்ல மேய்ப்பன், ஒரு மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனையே கொடுக்கிறான் என்று சொல்லி தன்னை ஒரு மேய்ப்பனாக ஆண்டவர் கர்த்தர் ஒரு மேய்ப்பனாக நினைத்து கொண்டு அவரை ஒரு ஆடாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் தாவீது நினைத்து கொண்டு பாடுகிறதான ஒரு சங்கீதம். அவர் முதலாவது சொல்றார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் அப்படி சொல்லிட்டு ரெண்டாவது வசனத்தை சொல்லுது, அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே என்னை கொண்டு போகிறார். எந்த ஒரு தேவ பிள்ளையும் தேவனுடைய வசனத்தின்படி தேவனுக்கு பின்பாக செல்லும்படி தேவனுடைய வார்த்தைகளை கீழ்ப்பணிந்து நடக்கும் பொழுது கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். அவர் ஒவ்வொரு காரியமாக சொல்லி கொண்டு வருகிறார். தேவன் தான் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் ஒருபோதும் தாழ்ச்சி அடைவதில்லை என்று சொல்லிவிட்டு சொல்லும்போது அவர் சொல்றார், என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை என்னை கொண்டு போய் கொண்டு. ஒரு மேய்ப்பனுக்கு தெரியும் அந்த ஆட்டிற்கு என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி. அப்பொழுது அதே போல இயேசு கிறிஸ்துவும் நம்மை குறித்து அறிந்திருக்கிறார். நமக்கு என்னென்ன தேவை என்பதை அவர் கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம்ம ஜெபிப்பதற்கு முன்பதாகவே நம்முடைய தேவைகளை குறித்து அவர் அறிந்திருக்கிற தெய்வமாக இருக்கிறபடினாலே அவர் சொல்றாரு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூணாவதாக சொல்லும்போது, என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையிலே நடத்துகிறார் சொல்லிவிட்டு இந்த நான்காவது வசனம் ரொம்ப ஒரு முக்கியமான வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொல்றான் சங்கீதக்காரன். அப்போ ஆண்டவராகிய தேவனை நாம் பிரதான மேய்ப்பராய் கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் அவர் நடத்துகிற பாதை வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நேரத்திலும் வியாதியோ பலவீனமோ போராட்டமோ பிரச்சனைகள் மத்தியிலே தேவன் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். இந்த வசனம் உண்மையாக இது நம்ம சொல்லுவோம், சண்டே கிளாஸ் பசங்க ஒரு வசனம்னு சொல்லுவோம். ஆனால் தாவீதினுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் எப்படிப்பட்டவராய் இருந்தார் என்பதை குறித்து தாவீது ரொம்ப தெளிவாய் அவன் சொல்லுகிறான். ஒவ்வொரு சங்கீதத்திலும் விசேஷமாக இந்த நூற்றி ஐம்பது சங்கீதத்தில் அதில் பாதி சங்கீதத்துக்கு மேல் தாவீதால் பாடப்பட்ட சங்கீதம். ஒரு நாளும் தேவனை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் புகழ்ந்து பாடுகிறதான அந்த பாடலில் இது முக்கிய முக்கியமான ஒரு காரியமாக இருக்குது. அவன் எப்படியா சொல்லுகிறான், மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும். அப்போ எந்த சூழ்நிலையில நமக்கு மரணமே நேரிடுகிற ஒரு சூழ்நிலை வந்தாலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். பாருங்க, கடந்த அஹ், மூன்று மாதம் எவ்வளோ காரியம் நம்முடைய வாழ்க்கையில் வந்துச்சு. வியாதி வந்துச்சு, பலவீனம் வந்தது, போராட்டம் வந்தது, பிசாசு என்னென்னமோ காரியங்களும் நமக்கு விரோதமாய் செய்தான். ஆனாலும் தேவனுடைய கரம் நம்மோடு கூட இருந்தது. அவன் சொல்றான் பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர்.
இருக்கிறீர்.
அப்போ ஒரு ஒரு நம்பிக்கை நமக்குள்ள காணப்படணும். நம்முடைய பிரதான மேய்ப்பராகிய இயேசு கிறிஸ்து எப்போதும் நம்மோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். ஏசாயா நாற்பத்தொன்று பத்து சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தால் உன்னை என்ன செய்வேன், தாங்குவேன்னு சொல்றார்.
தாங்குவேன்.
அப்போ அப்போ எல்லா சூழலும், வியாதியோ பலவீனமோ போராட்டமோ எந்த சூழ்நிலை மத்தியிலும் தேவன் நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒரு கோலும் ஒரு தடியும் என்னை தேற்றும். பாதுகாப்பதற்கன்று கர்த்தர் ரெண்டு காரியம் இருக்குது. கோல் என்று சொன்னால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அஹ் நம்ம சொல்லுவாங்க சில பேர், எப்போதும் மேய்ப்பனுடைய கையில் ஒரு கோல் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த தழைகளை மற்ற காரியங்களை பறித்து போடுவதற்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே நேரத்தில் ஆண்டவர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நமக்கு விரோதமாக சத்துருக்கள் எழும்பும்போது சத்துருக்களை சிதறடிக்கத்தக்கதாக அந்த தடியை அவர் பயன்படுத்துகிறார். அப்போ என்னன்னா, இந்த வசனத்தை நம்ம உட்கொள்ளும் பொழுது, வசனத்தை நம்ம கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் மனதுக்குள்ளே வைத்து வைத்திருக்கும் பொழுது எப்பேற்பட்ட போராட்டங்கள் வந்தாலும் வசனத்தின் மூலமாக நாம் சாட்சியா நின்று பிசாசை ஜெயிக்கிறோம். அடுத்த வசனம், சத்துருக்களுக்கு முன்பதாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்த. நம்ம கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு எப்போதும் சத்துரு போராடி கொண்டே இருப்பான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, அவரை பிரதான மேய்ப்பராய் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு சத்துருக்கள் மத்தியில் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி தம்முடைய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் எண்ணெயினால் நம்முடைய தலையை அவர் அபிஷேகம் பண்ணுகிறவராக இருக்கிறாராம். தாவீது அபிஷேகம் பண்ணப்படும் பொழுது அவனுக்கு விரோதமாக எத்தனையோ சத்துருக்கள் எழும்பினார்கள். ஆனாலும் தாவீதை அபிஷேகம் பண்ணினவர் கடைசி வரைக்கும் தாவீதோடு கூட இருந்தார். அதனால தான் அவர் மரிக்கிற வயது வயதில் அவர் பூரணமாய் மரிக்கிற வயதில் வரைக்கும் அவனோடு கூட இருந்தார். அப்ப இந்த காலை வேளையில தேவனை நம்முடைய மேய்ப்பராய் நாம் நினைக்கும் போது இவ்வளோ காரியத்தை செஞ்சுவிட்டு கடைசியா ஒரு காரியம் சொல்றான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். அப்ப தேவனை நம்புகிற பிள்ளைகளுக்கு, தேவனை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு, தேவனை ஏற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளுக்கு முதலாவது வேதம் சொல்லுகிறது, அவர் நன்மை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை கடந்த மூன்று மாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில நன்மை இல்லாம போயிருக்கலாம். நான் விசுவாசிக்கிறேன், இந்த நான்காவது மாதத்துல அநேக நன்மைகளால் நம்மை கர்த்தர் திருப்தியாக்க போகிறார். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறதாயிருக்கிறது.
வருகிறதா
யாக்கோபு நிருபக்காரன் ரொம்ப அழகா சொல்றான். அப்போ நன்மை செய்கிற தேவன், அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டு சொல்லுகிறது, அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்த தேவன். அப்ப என்ன விஷயம் சொன்னா, நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்னு சொன்னா எங்க நன்மை கிடைக்குதுன்னா, நம்ம இன்றைக்கு உலகத்துல எங்க நன்மை கிடைக்கும், எங்க நன்மை கிடைக்கும்னு சொல்லி இன்னைக்கு அநேகர் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. எப்படியாவது ஒரு நன்மை நம்முடைய வாழ்க்கையில் நடக்குமா? எனக்கு அன்பான தேவ பிள்ளையை, வேதம் சொல்லுகிற சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான், சங்கீதம் அறுபத்தி ஐந்து நான்கை வாசிக்கும் போது, வேகமா வாசிங்க, சங்கீதம் அறுபத்தைந்து நான்கை வாசிக்கும் போது வேதம் இப்படியாய் சொல்லுகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் அறுபத்தைந்து நான்கை வாசிக்கும் போது,
உம்முடைய பிரகாரங்களில் பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி
ம், உமது பிரகாரங்களில் வாசமாய் இருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ளுகிறவன் பாக்கியவான்.
நீர் தெரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்கிறவன் பாக்கியவான். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய
உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் என்ன செய்வோம்?
உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாகும்.
திருப்தி ஆகும் சொல்லி சொல்றார் சங்கீதக்காரன். அவர் தேவனுடைய வீட்டில தான் நன்மைகள் நிறைந்திருக்கிறது. அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த காலை வேளையில உண்மையாய், அஹ், இந்த தேவ சமூகத்திற்கு வந்திருக்கிற உங்களை நன்மையினால் கர்த்தர் திருப்தியாக்க போகிறார். கழுகுக்கு சமானமாய் உங்கள் வயது திரும்ப வால வயது போலாகிறது. ஆண்டவர் உண்மையாக நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா எப்பொழுதெல்லாம் தேவ சமூகத்தில் வருகிறோமோ அப்பொழுதெல்லாம் அவர் நன்மையானதை செய்கிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் எண்பத்தி ஐந்து பன்னெண்டு இப்படியாக சொல்லுகிறது. வேகமாக வாசிங்க. சங்கீதம் எண்பத்தி ஐந்து பன்னெண்டை வாசிக்கும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு சில நன்மைகளை குறித்து நான் சொல்றேன். தேவனுக்கு மகிமை. எப்போதெல்லாம் நன்மை தே ஆ
கர்த்தர் கர்த்தர் நன்மையானதை தருவார், அவருடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும்.
கர்த்தர் நன்மையானதை தருவார், தன் பலனை கொடுக்கும். இப்ப கர்த்தர் நன்மையானதை தருகிறவர் தேவன். தேவன் நமக்கு ஒருபோதும் தீமை செய்கிற தேவன் அல்ல. நாம தான் சில நேரத்துல, அஹ், யாக்கோபு சொல்லும்போது சொல்றான், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம சோதிக்கப்படும் போது என்ன செய்றோம்? சொல்றோம், ஆண்டவர் என்னை சோதிக்கிறார்னு சொல்றோம். வேத காரணம் சொன்னா, நாம சுய அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரம் அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. ஆகவே இந்த கால வேளையில முக்கியமாக நான் சொல்ல வர காரியம் சொன்னா, இந்த சங்கீதக்காரன் தாவீது சொல்றது மாத்திரம் இல்லை, நன்மையும் கிருபையும். அப்ப என்னன்னா, தன்னுடைய வீட்டிலே அவர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் வாசமா இருக்கும்போது கர்த்தரை தேடும்போது நன்மையால் நிரப்புகிறாராம். நூத்தி மூணாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாது. அவர் சின்ன சின்ன காரியங்களை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்தாலும் கூட நாம ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் தேவனுக்கு நன்றி சொல்லும் பொழுது இன்னும் மகிமையான காரியங்கள் நமக்காக செய்ய வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? நம்ம நன்றி சொல்றதே இல்லை. நிறைய நேரங்களில் நமக்கு நன்றி சொல்றோம். நம்ம நிற்பதும் நிர்மூலம் ஆகாது இருப்பது அவருடைய கிருபை. அவருடைய இரக்கத்திற்கு ஒருபோதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்ன செய்யல, முடிவே கிடையாது. அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அவர் தான் சொல்றார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதக்காரர் சொல்றான், என் ஆத்துமாவை நீ கர்த்தர் என்ன செய், ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல நன்மைகளையும் என்ன செய்யாத, மறவாதே. அப்படி மறவாத இருக்கும்போது என்ன நடக்குன்னு சொன்னா, நல்லா கவனிங்க, நான் திரும்ப சொல்றேன், வருகிற இந்த நாள் முதல் கொண்டு தேவன் நன்மையானவைகளை நம்முடைய வாழ்க்கையில செய்ய போகிறார். பூர்ண நன்மை நம்முடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. பரிபூர்ணமான நன்மையினால் நம்மை திருப்தியாக்க போகிறார். அப்ப எப்ப தெரியுமா, தேவ சமூகத்துல வந்து தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு அவர் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். அதனால்தான் சங்கீதக்காரர் சொல்றார், உமது ஆலயத்தின் நன்மையினால் என்ன செய்வோம், திருப்தி ஆகும்னு சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு. அஹ் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நன்மையினால உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் நம்முடைய வயது வால வயது போலாகிறது. எவ்வளவுதான் வயதானாலும் கூட தேவ சமூகத்துல கர்த்தரை துதிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஆயுஷ் நாட்களை பெருக செய்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? நாலாவது வாசிக்கும் போது நூத்தி முப்பத்தி மூணாம் சங்கீதம் ஒன்னாம் வசனத்தை வாசிக்கும் போது வேதம் இப்படியா சொல்லுகிறது, சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் இன்பமுமாய் இருக்கிற சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்ப தேவ சமூகத்துல ஒன்று கூடி நாம ஜெபிக்கும் போது ஆண்டவர் அநேக நன்மைகளை நமக்கு தருகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அநேக நன்மையினால் நம்ம என்ன செய்வார் கர்த்தர் திருப்தியாக்க போற. அந்த வசனத்தை வாசிங்களேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ம்
இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை வாசம்
ம் சகோதரர் ஒருமித்து, எதுக்கு ஒருமித்து வாசம் பண்ணோம்? தேவ சமூகத்தில் நம்ம ஒருமித்து அஹ், கர்த்தர் தேசத்திற்காக, ஜனங்களுக்காக, அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக, சபையில் இருக்கிற விசுவாச பிள்ளைகளுக்காக, வியாதியஸ்தர்களுக்காக, அஹ், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக நாம ஒருமித்து ஜெபிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, கர்த்தர், அஹ், வாசிங்க, எத்தனை நன்மையும் இன்பமுமாய் இருக்கிறது.
எத்தனை இன்பமுமானது.
இது நம்ம அநேக நேரத்தில் நம்ம விட்டுடுறோம். சில பேருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை போராட்டம்னா நம்ம பாட்டுல அப்படியே போயிடுறோம். இல்லை, அது இல்லை. தேவ சமூகத்தில் சகோதரர்களாய் சகோதரிகளாய் ஒன்று கூடி ஜெபிக்கும் போது அங்கே ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கட்டளையிடுகிறார்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப இந்த மாதத்துல தேவ சமூகத்துக்கு வருகிறவர்களுக்கு ஆண்டவர் நன்மையை கொடுக்கிறார். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நமக்கு என்ன செய்யறது நடக்க போகுது. நம்ம நினைக்கிறோம், கடந்த மாதம்லாம் ஆண்டவர் ஒரு வேளை நம்மளை கைவிட்டுட்டாரோ, நம்மளோட வாழ்க்கையில் ஒரு நன்மையும் நடக்கலையே, நம்மளோட வாழ்க்கையில் எல்லாம் தீமையாக தான் நடந்து கொண்டிருக்கிறது, நம்ம எவ்வளவோ ஜெபிக்கிறோம், எவ்வளவோ போராடி ஜெபிக்கிறோம், எத்தனையோ காரியங்கள் நம்ம கர்த்தருக்காக செய்கிறோம், ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நன்மை இல்லை என்று சொல்லி நம்ம ஒரு வேளை வந்திருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ரோமர் எட்டு இருபத்தெட்டை வாசிக்கும் போது சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று சொல்லி அவர் சொல்றார். ஆகவே நான் கண்மானவர்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நமக்கு நன்மை செய்ய போகிறார். ஆபிரகாமுக்கு நன்மை செய்தவர், ஈசாக்குக்கு நன்மை செய்தவர், யாக்கோபுக்கு நன்மை செய்தவர். அவன் சொல்றான், யாக்கோபு கூட அதை கடந்து வரும்போது சொல்றான், மெய்யாகவே நான் உன் சந்ததிக்கு நன்மை செய்வேன் என்று சொன்னீரே ஆண்டவரே என்று சொல்லி அந்த வாக்குத்தத்த வசனங்களை நினைவு கூர்ந்து அவன் ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். அங்கே முதலாவது நன்மையை கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். ரெண்டாவதாக கிருபை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஏன்னா வேதத்துல வாசிக்கிறோம், உலகமே அழிக்கப்பட போகிற நேரத்துல நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைச்சது.
கிருபை.
இது வந்து கிருபை உண்மையிலே இந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த உலகத்துல நாம் இவ்வளவு தூரம் வாழறோம்னு சொன்னா எத்தனையோ தடவை நாம தவறுகிறோம், எத்தனையோ தடவை ஆண்டவர் விட்டு நாம தூரம் போகிறோம், எத்தனையோ முறை நம்முடைய மனதில் ஆண்டவரை நிந்திக்கிறோம். ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய கிருபை நம்ம விட்டு என்ன செய்றாரு? விலக்காமல் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமா, கர்த்தர் யோசேப்போடு கூட அவர் கிருபை இருந்துச்சு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரம் இல்ல, தேவன், ஆ, முப்பத்தி நா யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நம்ம வாசிப்போம். சீக்கிரம் வாசிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முப்பத்தி நான்கு ஆறை வாசிக்கும் போது,
கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகும்போது
ஆ, கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகவே
அவர் கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயவும் சத்தியமுள்ள தேவன்.
அவர் கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயவும் சத்தியமுள்ள தேவன். அல்லேலூயா சொல்லுவோமா? இவ்வளோ காரியம் நம்ம அப்பா கிட்ட இருக்குது. சில ஜனங்க ஆண்டவர் எப்படிப்பட்டவரோ, இயேசு எப்படிப்பட்டவரோன்னு சொல்லி யாரு சகேயுவை தேடுறான். அவனுக்கு ஒரு ஆசை, ஆண்டவர் எப்படிப்பட்டவர். நம்ம சில நேரங்களில் ஆண்டவர் நம்ம நாம தான் நம்ம சோதிக்கணும்னு நினைக்கும் போது ஆண்டவர் எப்படிப்பட்டவரோன்னு நம்ம நினைக்கிறது இல்லை. அவர் பாருங்க, அவ்வளோ அழகா சொல்ல அவர் திரும்ப வாசிங்க அந்த வசனத்தை. கர்த்தர், ஆ, கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது, ஆ,
கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது கடந்து போகிற போது அவர் கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயவும் சத்தியமும் உள்ள தேவன்.
கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயவும் சத்தியமுள்ள தேவன். ஹல்லேலூயா சொல்லுவோமா? இவ்வளோ தேவன். அதனால தான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மோசே ஜனங்களை ஆஸ்வதிக்கும் போது சொல்றார், கர்த்தர் உங்கள் மேல் இரக்கமா கிருபையா இருக்க கடவர் சொல்றார். அப்ப தேவர் கிருபை நமக்கு நிச்சயமா தேவைங்க. நாம நிற்பதும் நிர்மூலமாகாது இருப்பதும் அவருடைய கிருபைன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு, ஒரு, ஒரு மூன்று நான்கு வாரமாக ஆண்டவர் இந்த காரியத்தை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். நான் கிருபை, நான் கிருபையுள்ள தேவன், நான் கிருபையுள்ள தேவன், நான் இரக்கமுள்ள தேவன், நான் தயவுள்ள தேவன். அப்ப கர்த்தர் பாருங்க, ஆண்டவர் நமக்கு கிருபை உள்ளவராக ஏன்னா வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆ, சங்கீதக்காரர் தான் சொல்றாரு, ஆ, யாரை கிருபை சூழ்ந்து கொள்ள சொன்னா சங்கீதம் முப்பத்தி ரெண்டு பத்து சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவனையும் கிருபை சூழ்ந்து கொள்ளும். எல்லா சூழ்நிலையிலும் தேவனை நம்புகிற விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு அவர் கிருபையுள்ள தேவனாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை ஒரு நம்பிக்கை தானே. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம், எப்படி எல்லாமோ வாழ்ந்தோம், பாவத்தில் சாபத்தில் அக்கிரமத்தில் மீறுதலில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஒரு நாள் கர்த்தர் நம்மை தொட்டார். தொட்டு தம்முடைய பிள்ளையாக நம்மை தெரிந்து கொண்டார். தம்முடைய பிள்ளையாக நம்மை மாற்றி நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, அழைத்த நாள் முதல் கொண்டு இதுவரைக்கும் அவர் தம்முடைய கிருபையை உண்மையை நம்ம விட்டு விலக்கவே விலக்காம கர்த்தர் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அப்ப என்னன்னா, கர்த்தர் இன்னும் அதிகமாய் நம்பும் போது, இந்த மாசம் நம்புவோம். ஒருவேளை மூன்று மாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில எதுவுமே நடக்காம போயிருக்கலாம். இந்த நான்காவது மாதத்துல அவர் கிருபையாய் நமக்கு அற்புதங்களை செய்ய போகிறார். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இந்த உலகத்திலே அழுக்கி நிற்கும் போது நோவாவுக்கு மாத்திரம் கிருபை கிடைச்சுன்னு சொன்னா அவன் நோவா எப்படியெல்லாம் இருந்தான்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அவன் தேவன் சொன்ன உண்மையா இருந்தான், தேவ சமூகத்துல உண்மையா இருந்தான், கர்த்தரை நம்புகிற தேவ பிள்ளையா இருந்தான், வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவனாக இருந்தான். அப்ப தேவ சமூகத்துல அவர் வார்த்தைக்கு செவி கொடுக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்வார்? நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். இன்னும் ஒரு வசனத்துல வாசிக்கும் போது நாற்பத்தி எட்டாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது. இதுவும் தேவனுடைய ஆலயத்தை குறித்து தான் சொல்லுது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
தேவனே, உமது ஆலய நடுவிலே
ஆ. உமது ஆலயத்தின் நடுவிலே.
உமது கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆமா, தேவ சமூகத்துக்கு வந்தா அப்பாவுடைய கிருபை நம்ம சிந்தித்து கொண்டிருக்கணும். எவ்வளோ கிருபை நம்மளை கர்த்தர் பாதுகாத்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா சொல்லுவோமா? அது மாத்திரம் நூத்தி மூணாம் சங்கீதம் பதினோராம் வசனம் சொல்லுகிறது, அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் ஒரு கிருபை என்ன செய்தா பெரிதாக இருக்கிறார். அவர் நம்புகிறவர்களுக்கு கர்த்தர் கிருபை தருகிறாரு. ரெண்டாவது பயப்படணும். மனுஷனுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, கர்த்தருக்கு என்ன செய்யணும்? பயப்படணும். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிப்பார்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த நூத்தி மூணு பதினொன்னுல அவருக்கு பயப்படுகிற மேல் அவர் கிருபை மிகவும் பெரிதா இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமா, நாம மனுஷனுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, உலகத்தின் காரியத்துக்கு பயப்பட தேவையில்லை, மரணத்திற்கு பயப்பட தேவைய அவசியம் இல்லை, வியாதிக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தேவ கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறதா இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுவோமா? ஒரு பழைய பாட்டு எனக்கு அடிக்கடி ஞாபகம் வரும். இந்த பாட்டு ரொம்ப எப்போ நான் பாடிக்கொண்டே இருப்பேன். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அஹ், தேவனுக்கு யோர்தானை இந்த ஒரு பாட்டு, அஹ், கிருபை எம்மை சூழ்ந்து கொள்ளும் தம் கிருபை, கர்த்தரில் மகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம், கண்டடைந்தோம் கிருபை. கர்த்தரில் மகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம், கண்டடைந்தோம் கிருபை. யோர்தானை கடந்து வந்தோம், எங்கள் இயேசுவில் பலனடைந்தோம். யோர்தானை கடந்து வந்தோம், எங்கள் இயேசுவில் பலனடைந்தோம். சேனையின் கர்த்தர் முன்னே நடந்தார், சோர்வின்றி காத்து கொண்டார். சேனையின் கர்த்தர் முன்னே நடந்தார், சோர்வின்றி காத்து கொண்டார். கிருபை எம்மை சூழ்ந்து கொள்ளும் தம் கிருபை, கர்த்தரில் மகிழ்வோம். ஆமென். கர்த்தரில் மகிழ்வோம், கண்டடைந்தோம் கிருபை. தேசமே பயப்படாதே, எங்கள் தேவன் கிரியை செய்கிறார். தேசமே பயப்படாதே, எங்கள் தேவன் கிரியை செய்கிறார். தேசத்தின் நன்மை சேமமருள்வார், தாசர்கள் வேண்டிடுவோம். தேசத்தின் நன்மை சேமமருள்வார், தாசர்கள் வேண்டிடுவோம். கிருபை எம்மை சூழ்ந்து கொள்ளும் தம் கிருபை. கர்த்தரில் மகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம், கண்டடைந்தோம் கிருபை. ஹல்லேலூயா. ஆமா, நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு பயப்படுவர்கள் மேல் கிருபை அதிகமாக இருக்குது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை வேளையில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிருபையும் சத்தியமும் நம்மை விட்டு விலகாதபடிக்கு நம்மை பாதுகாக்க போகிறார். நன்மையும் கிருபையும் நம்மை தொடரப் போகிறது. நமக்கு ஒரே ஒரு வழி, ஃபாலோ டு ஜீசஸ். இயேசுவை தம்முடைய மேய்ப்பராக ஏற்றுக்கொண்டு அவருடைய ஆடாய் நம்மை நினைத்து கொண்டு அவர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் பின்பு செல்லும்பொழுது அவர் சொல்றார், எங்கள் ஊ நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என்னுடைய ஊழியக்காரன் இருக்கிறான். இங்கே இஸ்ரவேலில் நீங்கள் பார்க்கும்போது மேய்ப்பன் முன்னாடி போய் கொண்டே இருப்பார், ஆடுகள் பின்பாக போய் கொண்டிருக்கும். அவர் எங்கே போகிறாரோ அங்கெல்லாம் பின்னாடி போகும். அப்போ இயேசு எந்த பாதையில் நம்மை கொண்டு போகிறாரோ அங்கெல்லாம் விசுவாசத்தோடு நம்ம கடந்து போகும்போது உண்மையாய் சொல்லுகிறேன், மரண இருள் வந்தாலும் பொல்லாப்பு வந்தாலும் தீங்கு வந்தாலும் எல்லாவற்றிலும் நம்மை விடுதலையாக்கி நன்மையினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நம்மை முடிசூட்ட அவர் வல்லவராயிருக்கிறார். அதான் சங்கீதக்காரன் தைரியமாக சொல்கிறான், கர்த்தருக்கு நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்கிற போகிறேன். என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை நீ நினைக்கலாம், ஐயோ இந்த சத்துருக்கள் எனக்கு விரோதமாக எழும்பி இப்படி கிரியை செய்து கொண்டிருக்கிறார்களே, ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய மாட்டீங்களான்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். சத்துருக்களுக்கு முந்தில முன்னாடி உங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்த போகிறார். உங்கள் தலை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ண போகிறார். உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும்படியாக கர்த்தர் செய்ய போகிறார். நம்ம ஜீவனுள்ள நாளில் நன்மையை கிருபை தொடர போகிறது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். ஆண்டவர் தந்த வசனத்துக்காக நம்ம எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? இந்த மாதம் முழுவதும் அல்ல, நம்முடைய வாழ்நாள் முழுவதும் ஒரு கிருபை நம்மை தொடரப் போகிறது. அவர் செய்கிற நன்மை நம்மை தொடர போவதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? இம்மட்டும் நம்மை நடத்தினவர் இனிமேல் நம்மை நடத்த போகிறார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? நம்முடைய பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். குமாரனாகிய இயேசுவை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பரிசுத்த ஆவியான தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணுவோம். ரெடியா சிஸ்டர் ஜெபம் பண்ணுவோம்.
சோத்திர ஆண்டவரே, சோத்திரப்பா, சோத்திர கர்த்தாவே, சோத்தரிக்கிறோம். உமக்கு செலுத்துகிறோம், நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே.
பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். குமாரனாகிய இயேசுவை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பரிசுத்தவானுடைய தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தவானுடைய அந்யோன்யம் ஐக்கியம் சிநேகம் சமாதானம் என்றுமே நம்மோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்த மாதம் முழுவதும் அல்ல, நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நம்மை நடத்த போவதற்காக நம்ம எல்லா கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆமென், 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 ஆமென். கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம், கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம். பேர் சொல்லி அழைத்தது உங்க கிருபை, பெரியவனாக்கியதும் உங்க கிருபை. என்ன பேர் சொல்லி அழைத்தது உங்க கிருபை, பெரியவனாக்கியதும் உங்க கிருபை. கிருபை, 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 கிருபை. ஆமென் ஜீசஸ். கிருபை, கிருபை, கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம், கிருபையை கொண்டாடுகிறோம், தேவ கிருபையை கொண்டாடுகிறோம். அல்லேலூயா. நன்மையும் கிருபையும் நம்மை தொடரப் போகிறது. கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் நம்மேல் கிருபை உள்ளவராய் இருக்க போகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Sister, sister.